அல்கஹ்ஃப் அத்தியாயம் பதினெட்டு வசனம் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை. நபியே, அந்த குகையையும் அந்த ஏட்டையும் உடையவர்கள் நம் சான்றுகளில் விந்தையானவர்களாக இருந்தனர் என்று நீர் கருதுகிறீரா? அவ்வாறு அல்ல. அந்த இளைஞர்கள் அக்குகையில் ஒதுங்கிய போது, எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் காரியங்களில் எங்களுக்கு சீர்மை ஏற்பட வழி வகுப்பாயாக என்று வேண்டினர். எனவே அக்குகையில் பல்லாண்டு காலம் நிம்மதியாக உறங்குவதற்காக அவர்களின் காதுகளை நாம் அடைத்தோம். பின்னர் அவர்களை உறக்கத்திலிருந்து எழுப்பினோம். குகையில் அவர்கள் தங்கிய காலத்தை கணித்த இரு பிரிவினரில் யார் சரியாக கணக்கிட்டவர்கள் என்பதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் குகைவாசிகளின் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் சம்பவத்தை சுருக்கமாக குறிப்பிடுகின்றான். பின்னர் விரிவாக விவரிக்கின்றான். குகை சம்பவம் விந்தையல்ல. முதலாவது வசனத்தில் முஹம்மதே, அந்த குகையையும் அந்த ஏட்டையும் உடையவர்கள் நம் சான்றுகளில் விந்தையானவர்களாக இருந்தனர் என்று நீர் கருதுகிறீரா என அல்லாஹ் வினவுகின்றான். அதாவது நம் வலிமையும் ஆற்றலையும் பொறுத்தவரை குகைவாசிகளின் நிலை வியப்புக்குரிய ஒன்றே அல்ல. ஏனெனில் வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டிருப்பதும், இரவு பகல் மாறி மாறி வருவதும், சூரியனும் சந்திரனும் மாறி மாறி வருவதும், இதர கோள்களும் ஒரு வரையறைக்குள் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதும் உயர்ந்தோன் அல்லாஹ்வின் வல்லமைக்கு மகத்தான சான்றுகள் ஆகும். இவை யாவும் அல்லாஹ் தான் நினைப்பதை செய்து முடிக்கும் திறன் படைத்தவன் என்பதையும், குகைவாசிகளின் சம்பவம் என்ன, அதைவிட விந்தையான எந்த ஒன்றும் அவனுக்கு முடியாததல்ல என்பதையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதற்கு விளக்கம் அளித்த போது, நம் சான்றுகளில் குகைவாசிகளின் நிகழ்வை விட வியப்புக்கு உரியவை எல்லாம் உள்ளன என்று கூறினார்கள். நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபியே, நாம் உமக்கு வழங்கியுள்ள இறைமறை, நபி வழி உள்ளிட்ட அறிவு கருவூலங்கள் அந்த குகையையும் அந்த ஏட்டையும் உடையோரின் நிலையை விட மிகவும் மேலானவையாகும் என்று அல்லாஹ் சுட்டிக்காட்டுகின்றான் என்றார்கள். முஹம்மத் பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அடியார்களுக்கு நான் வெளிப்படுத்தியுள்ள என் சான்றுகள் குகைவாசிகளின் நிலையை விட வியப்புக்கு உரியவை என்று விளக்கமளிக்கிறார்கள். குகையும் ஏடும். அடுத்த வசனத்தில் அந்த குகை என்பதை குறிக்க மூலத்தில் அல் கஹ்ஃப் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு மலை பொதும்பு என்று பொருளாகும். இங்கு கூறப்பட்டுள்ள அந்த இளைஞர்கள் அபயம் தேடிச் சென்ற குகையை இது குறிக்கும். அடுத்து அந்த ஏடு என்பதை குறிக்க அல் ரகீம் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு ஏடு, சுவடி, இடத்தின் பெயர், கல்வெட்டு, பலகை என பல்வேறு பொருள்கள் உள்ளன. இது ஐலா என்னும் கடலோர நகரத்திற்கு அருகில் இருந்த ஒரு பள்ளத்தாக்கை குறிக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். லஹாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கஹ்ஃப் என்பது ஒரு பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு குகையை குறிக்கும், அல் ரகீம் என்பது அந்த பள்ளத்தாக்கின் பெயராகும் என்று தெரிவித்துள்ளார்கள். முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் ரகீம் என்பது குகைவாசிகளை பற்றிய விவரம் அடங்கிய ஓர் ஏட்டை குறிக்கும் என்கிறார்கள். அறிஞர்களில் சிலர் குகைவாசிகளின் குகை அமைந்திருந்த பள்ளத்தாக்கு என்று குறிப்பிட்டுள்ளனர். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொரு அறிவிப்பில் அல் ரகீம் என்பது அந்த குகை இருந்த மலையை குறிக்கும் என்கிறார்கள். சயீத் பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: அல் ரகீம் என்பது ஒரு கல்வெட்டு ஆகும். அதில் அவ்வூர் மக்கள் குகைவாசிகள் குறித்த வரலாற்று குறிப்புகளை பொறித்து அந்த குகையின் வாயிலில் வைத்துவிட்டனர். அப்துல் ரஹ்மான் பின் ஜைத் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் ரகீம் என்பதற்கு ஏடு என்று பொருள் என கூறிவிட்டு தமது கருத்துக்கு சான்றாக பதிவு செய்யப்பட்ட ஏடு கிதாபும் மர்கூம் என்னும் வசனத்தை ஓதி காட்டினார்கள். அத்தியாயம் எண்பத்தி மூன்று வசனம் இருபது. அல் ரகீம் என்றால் என்ன என்பது தொடர்பாக இங்கு இடம்பெற்றுள்ள கருத்துகளில் இறுதியாக இடம்பெற்ற இந்த பொருளே வசனத்தின் வெளிச்சத்தின் தெளிவாகும். மூத்த விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த கருத்தையே தேர்வு செய்துள்ளார்கள். இது தொடர்பாக அவர்கள் பேசும்போது அர் ரகீம் என்பது ஃபஈல் என்னும் வாய்ப்பாட்டில் அமைந்த ஒரு சொல்லாகும். இதற்கு வினையாளனையும் பெயரின் பொருள் உண்டு என்றாலும் இங்கு செயப்பாட்டு எச்ச வினையின் பொருளே பொருத்தமாகும். இதன்படி எழுதப்பட்டது மர்கூம் என்பது இதன் பொருளாகும். காயம் பட்டவருக்கு மஜ்ரூஹ் ஜரீஹ் என்றும் கொலையுண்டவருக்கு மக்தூல் கத்தீல் என்றும் கூறுகின்ற வழக்கு இதற்கு எடுத்துக்காட்டாகும் என குறிப்பிட்டுள்ளார்கள். அல்லாஹ்வே நன்கறிந்தவன். குகைவாசிகளின் குரல். அடுத்த வசனத்தில் அந்த இளைஞர்கள் அக்குகையில் ஒதுங்கிய போது, எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் காரியங்களில் எங்களுக்கு சீர்மை ஏற்பட வழிவகுப்பாயாக என்று வேண்டினர் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் அக்குகையில் தஞ்சமடைந்த அந்த இளைஞர்கள் பற்றி தெரிவிக்கின்றான். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் அக்குகையில் தஞ்சமடைந்த அந்த இளைஞர்கள் பற்றி தெரிவிக்கின்றான். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் அக்குகையில் தஞ்சமடைந்த அந்த இளைஞர்கள் பற்றி தெரிவிக்கின்றான். அவர்கள் தமது மார்க்கத்தை காத்து கொள்வதற்காக தம் சமூகத்தாரிடமிருந்து வெருண்டோடினார்கள். தூய மார்க்கத்திலிருந்து அவர்களின் சமூகத்தார் அவர்களை திசை திருப்பிவிடக் கூடாது என்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது.
எனவே அவர்களிடமிருந்து வெருண்டோடிய அந்த இளைஞர்கள் ஒரு மலை குகைக்குள் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டனர். அவ்வாறு குகைக்குள்ளே சென்ற பொழுது அல்லாஹ்விடம் அவனது அருளையும் அன்பையும் அவர்கள் கோரினர். எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக. அதாவது உன்னிடமிருந்து எங்களுக்கு அருளை வழங்கி அதன் மூலம் எங்கள் சமூகத்தாரிடமிருந்து எங்களை மறைத்து விடுவாயாக என்று வேண்டினர். அடுத்து எங்கள் காரியங்களில் எங்களுக்கு சீர்மை ஏற்பட வழிவகுப்பாயாக என்றும் அவர்கள் கோரினர். அதாவது எங்களின் இறுதி முடிவை நல்லதாக ஆக்குவாயாக. இதற்கு இறைவா, எனக்கு நீ எதை முடிவு செய்திருந்தாலும் அதன் இறுதி கட்டத்தை நல்லதாக ஆக்குவாயாக என்னும் கருத்தில் வந்துள்ள நபிமொழியை எடுத்துக்காட்டாக கூறலாம்.